வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரை வணக்கம். இந்த பதிவை சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க என்னமோ மைனாரிட்டி அரசு, இவங்க மைனாரிட்டி அரசு திமுக தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி பதினொன்று இருந்தால் தான் ஜெயலலிதா குறிப்பிடுவாங்க எப்போவுமே. இப்போ இது ஒன்றும் மைனாரிட்டி, ஒரு முப்பது சீட்டு கம்மி அவ்வளோதான். அப்போ இது வாங்கினது கூடி அவங்க யார் மொத்தமாக சேர்ந்தே வாங்கலையே. அது போக இந்த காங்கிரஸ் இந்த மூணு ஸ்பெல்லாக வாங்கினதே இந்த அளவுக்கு வர்றது இல்லையே, டூ ஃபார்ட்டியெல்லாம். ஆனால் இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் நைன்ட்டி, ஏன் வாஜ்பாய் காரில் டூ ஹண்ட்ரட் இருந்தப்போல்லாம் வந்து இதே திமுக அவங்க கூட இருந்து எல்லா பக்கமும் சம்பாதிச்சது தானே, கூட்டணியில் ஓட்டு கொடுத்தாலே சம்பாதிச்சது தானே. இந்த மாதிரிலாம் இருந்து ஓட்டலையா? டூ ஃபார்ட்டி வாங்கியிருக்காரு கொஞ்சம் இது. ஆஹா, என்டிஏ கூட்டணி ஃபுல்லாக டூ நைன்ட்டி டூ பக்கம் வந்துச்சு. இப்போ எல்லாம் இந்த சுயேட்சையெல்லாம் கொடுத்துட்டாங்க, த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் போயாச்சு. இவங்களே இனி வெளியில் போகிறாங்கன்னு முடியாது. லாக்கு சந்திரபாபு நாயுடு நிதிஷும் நிதிஷ் சொல்லிட்டு யாரையோ சபாநாயகரை போட்டுங்க அப்படின்னு அவருக்கு அங்கே அவ அவரோட இடத்துக்கு தான் கேட்க போகிறாரு. இவங்க பெரிய லெவல் இல்லை பிளேயர்ஸ். இப்போ உடனே இப்போ போயிரு, நாளைக்கு போயிரு, இன்றைக்கி போயிருன்னு என்ன இப்படி தான் பழனிசாமி சொல்லிட்டு இருந்தா அப்படி ஸ்டாலின் இன்றைக்கி போயிரு நாளைக்கு போயிரு, அவர் ஃபுல்லாக முடித்தார். அதனால் ஏதோ ஒன்று கிடைக்கணும் அவல் மென்ற வாய் மாதிரி இவங்களுக்கு வெறும் வாய் அந்த கதை இவங்கெல்லாம் என்ன இப்படி. ஸோ இதுக்கடையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஃபாரின் திரும்பி வந்தோடனே மோடி மறுபடியும் தமிழ் வர போகிறார். இவங்க நினச்சிருக்காங்க மோடி இனி வரமாட்டார் அப்படி. அப்படி இல்லை, அவர் பலவித திட்டத்துக்கு வந்துட்டு இருப்பார். அவர் என்னமோ எல்லாத்துக்கும் தான் எல்லா இடத்துக்கும் தான் பிரதமர். இவங்க என்னமோ இந்தியா முழுக்க இந்தியா முழுக்க கைப்பற்றுவாங்கிற ஸ்டாலின் எப்படி கைப்பற்றுவாங்க? நாற்பது வச்சு என்ன பண்ணுறது? பழையபடி அப்படியே பஜ்ஜி போண்டா சாப்பிட வேண்டியதான். அது சொல்கிறாங்க கேலிங்கன்ற சொல்ல தான் சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்யலையோ அதான் இப்போவும் செய்ய போகிறாங்க. புதுசாக ஒன்றும் செய்ய போகிறதில்ல. ஏன்னா கூச்சல் போடுவாங்க, அந்த பெஞ்சு மேலே ஏறி, இதுதான் அவங்களுக்கு தெரியும். வேறு என்ன ரவுடி கட்சிகள்லாம் அப்படி தான். அது பிரிஞ்சு நின்னதுனால கொண்டாட்டம் வந்துட்டாங்க. இல்லைன்னா யார் ஓட்டு போடணும் அப்படியே ஸ்டாலின் தான் வரணும் அதெல்லாம் கிடையாது. என்ன பண்ணியிருக்கு, எல்லாம் அதிருப்தி இருக்குது. ஆனால் இங்கே எதிர்கட்சி சரியில்லை, நீங்கள் நானும் அடிச்சுக்கிறனால வர்றாங்க. அதுக்கு வேறு மாதிரி சொல்கிறாங்க ஸ்ட்ராட்டஜி இருபத்தாறுக்கு. அதுக்கு எந்த அளவுக்கு பழனிசாமி ஒத்துழைப்பு கொடுக்க போகிறார் அப்படி அப்படி பார்க்கணும். இல்லை அவங்களே வரட்டும் அப்படின்னா அது. ஆனால் அன்றைக்கி ஸ்ட்ராட்டஜி விஜயெல்லாம் வரும்போது வேறு மாதிரி மாற்றுவாங்க. அது இப்போ தெரியாது, பார்க்கலாம். இதுக்கடையில் ஏழு தொகுதியெல்லாம் டவ பின்னுக்கு தள்ளி விட்டு ரெண்டாம் இடத்துக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் தான் கம்மி ஏடிஎம்கே காட்டிலும் ஓவரால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் ஓட்டு வாங்கியாச்சு பிஜேபி. அப்போ என்ன ஆகுது, இவங்க இப்படி ஆனனையும் எங்கே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது ஜூலை பத்து, எங்கே நம்ம குட்டு வெளிப்பட்டுருமோன்ட்டு நாங்கள் போட்டி இல்லைன்ட்டாங்க. தேமுதிக சொல்ல வச்சுட்டாங்க போட்டி இல்லைன்னு. அப்போ இந்த மாதிரி போகும்போது இது எப்படி வருதுன்னு பார்க்கணும். அந்த அளவுக்கு ஈரோட்லேயும் பணத்தையும் கொடுப்பான்னு வச்சுக்க, மந்திரியெல்லாம் போட்டு திமுக சும்மா இருக்க மாட்டான். ஆனால் அந்த ஏடிஎம்கே ஓட்டெல்லாம் அந்த தொண்டரெல்லாம் வந்து பாவம் இப்படியெல்லாம் வந்து தொடர் தோல்வி மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த மாதிரி நிற்காம போனால் தொண்டர்கள் வெக்ஸ் ஆகி போயிடுவான். அவன் பூரா எதிர்ப்பு திமுக. அதனால் அவன் வந்து இந்த பாமக நிற்கிது. பாமக தான் ஓட்டு போட வேண்டியெல்லாம் வரும். அது எப்படின்னு பார்க்கலாம். ஆனால் இதுதான் ஒன் டு ஒன்னுங்கிறது. இப்போ ஏடிஎம்கே கூட்டணி பாஜக கூட்டணி இருக்குன்னா அவங்க நிற்கிற இடத்துல இவங்க நிற்காம இருந்து ஆசிட் டெஸ்ட் பண்ணோம்னா அதில் ஸ்டாலின் தோக்க சான்ஸ் இருக்குன்றாங்க. இது வந்து இப்படி முன்னாடி நடந்திருக்கான்னாக்க, காங்கிரஸ் இருக்கும்போது இப்படி தான் காகிதம் இல்லத்தை கூட்டணி வச்சு அண்ணாதுரை அந்த அண்ணாதுரைனா எம்எல்ஏ இல்லை அன்றைக்கி ராஜ்யசபா மந்திரி அதாக தான் இருந்தார், ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். அதுக்கப்புறம் மேலவை உறுப்பினர் மூலியமாக தான் சிஎம் ஆனது அப்படிங்க. அந்த மாதிரி இப்போ இவருக்கு பண்ணணும். காமராஜர் தோக்கடிக்க அப்படி பண்ணாங்க. இப்போ இவர் தொடர இன்டாக்டாக கூட்டணி இருக்குது அப்படின்னா ஒருவேளை பழனிசாமி வந்து நாங்கள் உங்களெல்லாம், ஏன்னா இவங்க ஏற்கனவே தொண்ணூத்தாறில் மைனாரிட்டியாக இருக்கும்போது காங்கிரஸ் மந்திரி பதவி தரல கருணாநிதி. இவங்க கேட்கும்போது உங்களுக்கு தேவையா, ஓ அப்படியான்லாம் தங்கபாலு கேட்ட கதையெல்லாம் உண்டு. அப்போது மைனாரிட்டி இவங்க தான். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இன்றைக்கி வந்து இந்த கூட்டணி வைக்கிறாங்க இல்லையா, ஒருவேளை இவருக்கு வந்து என்ன என்னன்னா காங்கிரஸு காங்கிரஸ் ஏற்கனவே செல்வ பேசின அப்படி எத்தனை நாளைக்கு நாங்கள் இருக்குன்னு இத்தனை அறுபது வருஷம் கழிச்சு ஞானோதயம் வந்த மாதிரி அது இப்போ அமுத்திட்டாங்க சோனியா. ஆனால் அது ராகுல் பிரியங்கா தான் காரணம். ஏன்னா அந்த பக்கம்லாம் வந்தது தொண்ணூறு சீட்டு வந்தோடனே பெருசாக என்னமோ நானூறு சீட்டு வந்த மாதிரி அவருக்கு மிதப்பு. அப்புறம் பார்த்தா அந்த மாதிரி ஒரு ப நடபாதை போகணும் மறுபடியும் அது இதுன்னு என்னமோ பண்ணுறாங்க. ஸோ ஜனநாயகத்தில் பண்ணட்டும். இந்த மாதிரி இருக்கும்போது சோனியா சொல்லிட்டாங்க. அவங்க வந்து ஏதோ சீட்டு வாங்கி ஜெயிக்கிறது இந்த மாதிரி தானே, இப்போத்தி நிலமை தானே பார்ப்பாங்க ட்ரெண்டிங்கில். இந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்து இங்கெல்லாம் இழுத்து எல்லோரும் இழுத்து நம்ம ஏதாவது ஆட்சியிலையும் பங்கு கொடுத்து பண்ணலாமான்னு எடப்பாடி. ஏன்னா எங்கேயோ தண்ணிக்குள்ளே மிதக்கும் போது எதையோ பிடிச்சி நீந்தி வர கதை மாதிரி தானே, மூழ்க போகிற சிப்பு மாதிரி தானே அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு இடம் இல்லாமல் அங்கே பாமக வலுவாக இருக்கனால பிஜேபி கூட்டணி என்டிஏல பாமகவுக்கு அந்த கேண்டிடேட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? நீ போக போக ஒரு வேளை தேமுதிக இங்கே வருதா அப்படிங்கிறது அந்த எலெக்ஷன் டைம்லாம் தெரியும், இப்போ தெரியாது. ஸோ அடுத்து இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது அடுத்த தலைவர் யாரும்போது தென் மாவட்டங்கள்லேருந்து ஒரு வேளை கர்நாடகா அந்த மாதிரிலேருந்து ஒரு பாஜக தேசிய தலைவர் பெண் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அண்ணாமலை தான் தமிழக பாஜக தலைவராக இருபத்தாறு முடி நீடிப்பார், அது சந்தேகமே இல்லை.
அப்புறம் இந்த கடந்த வாரம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ஒரு முக்கிய கூட்டம் போட்டு சிபிஐ, அமலாக்கத்துறை, தேசிய புலனாய்வுலாம் கூட்டு போட்டிருக்காரு. எது நான் எந்தெந்த ஸ்டேட்டில் எந்த வழக்கு இருக்குது அப்படி பட்டதில் அடுத்த கட்ட நகருக்கு அதை அட்டவணையை போட்டு தமிழகத்தில் எட்டு வழக்கு நிலுவையில் இருக்குது. அனைத்தையும் பார்த்து எந்த வழக்கையும் தாமதம் செய்ய வேண்டாம், உடனடியாக பண்ணுங்கன்னு இருக்காரு. இதில் வந்து மணி லாண்ட்ரிங் வந்தால் இங்கே உள்துறையில் வரும். நிதி சம்மந்தமானது, இந்த கொள்ளை அதெல்லாம் வந்து ஃபினான்ஸில் உள்ளது வருது. அப்போது தனி பெரும்பான்மை கிடைக்காவட்டில் அரசியல் தொடர்பாக வழக்கில் அவசரப்பட மாட்டாங்க அப்படின்னு நினச்சாங்க. அப்படி இல்லை, ஏற்கனவே மோடி சொல்லியிருக்காரு, திமுக தேடினாலும் கிடைக்காது. இல்லை ஏடிஎம்கே எப்படி கூட்டணி வச்சு அங்கேருந்து இழுக்குதா அது அவங்களோட விட்டப்பாடு. அப்போது போதைப்பொருள் விவகாரம், மணல் கொள்ளை, அரசியல்வாதிக்கு எதிராக உள்ள அனைத்து வழக்குகளும் இனி வேகம் எடுக்கும். ஒரு சில ரெய்டும் நடக்க வாய்ப்புள்ளதுங்கிறாங்க. இது அப்படியே மெல்ல ஆரம்பிச்சிடும். இருபத்தாறுக்கு ஒரு பக்கம் ஒரு பக்கம் பாத யாத்திரை, கூட்டணி போடுறது, ஒரு பக்கம் ரெண்டு வருஷம் இதை சுற்றி தான் போகும். அப்போ இதை மீறி இவங்க வேறு எதுவும் பண்ண முடியாது. ஸோ ஒரு பக்கம் இதை சாட்டை சொல்லிட்டுனாங்கனாக்கா அப்புறம் கச்சத்தீவுக்கு ஏதாவது ஒரு மேஜர் வழி பண்ணுவாங்க, ஷிஃப்ட்டு. அது இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த் கழித்து தெரியும் என்ன பண்ணுறா போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த ட்ரக்கு கடத்தினது இந்த கும்பல்லாம் சும்மா விட மாட்டார். அதுக்கு இப்போ ஒரு ஆயத்தமாயிட்டிருக்கு உள்துறை. ஸோ ஒரு பக்கம் இது பாமக எப்படி வெற்றி கொடுக்குதுன்னு பார்க்கணும். அண்ணா இவர் நிற்கலை, அதிமுக நிற்கலை. இது எந்த அளவுக்கு ஆகுது விற்கிற அப்படின்றத பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.